The Garden of Eden,
Eden தோட்டத்திற்கு தேவன் ஆதாமை அனுப்பின பொழுது
there were those tr- two trees that God, that Adam could choose from.
அங்கே தேர்வு தெரிவு செய்வதற்காக இரண்டு விருட்சங்கள், மரங்கள் காணப்பட்டது.
And because he chose the one tree, sin came.
ஒரு விருட்சத்தை, மரத்தை தெரிவு செய்தபடினாலே பாவம் பிரவேசித்தது.
We need to understand what is the significance of those two trees.
அந்த இரண்டு விருட்சங்களுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
One was where you take the knowledge of good and evil inside you, <clears throat> and then you don't need to consult God anymore.
ஒன்று, நன்மை தீமை அறியத்தக்க அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்கும் பொழுது இனிமேல் தேவனை சார்ந்து வாழ தேவையில்லை என்ற நிலை.
I, then I myself know what is good and evil.
நன்மை எது தீமை என்பதை நானே அறிந்து கொள்ள முடியும்.
I can decide what is good, what is evil.
எது நன்மை எது தீமை என்பதை நானே தீர்மானிக்க முடியும்.
It is a life of independence of God.
தேவனை சார்ந்திராத ஒரு வாழ்க்கை,
That is the meaning of that tree.
அந்த ஜீவ விரு-, அந்த விருட்சத்தினுடைய பொருள் அதுதான்.
The other tree was a tree of life.
இன்னொரு விருட்சமானது ஜீவ விருட்சம்.
That is God Himself, the Holy Spirit.
அது தேவன்தான். அந்த விருட்சம் பரிசுத்த ஆவியானவர்.
And that is a picture of a life of dependence upon God.
அது எதற்கு அடையாளமாக இருக்கிறது என்று தெரியுமா? தேவனையே சார்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு அடையாளமாக இருக்கிறது.
That means, Lord, I don't know what is good and evil. Please tell me what is good and what is evil.
ஆண்டவரே, நன்மை எது தீமை எது என்று எனக்கு தெரியாது ஆண்டவரே, நீரே எனக்கு சொல்லித்தாரும்.
One is living by law.
ஒன்று, பிரமாணத்தின்படி வாழக்கூடிய வாழ்க்கை.
The law was like a tree of knowledge of good and evil.
பிரமாணம் என்பது நன்மை தீமை அறியத்தக்க மரத்தை போல, விருட்சத்தை போல இருக்கிறது.
To worship idols is evil.
விக்கிரக ஆராதனை தீமையானது.
To honor your parents is good. To honor your parents is,
தேவ பெற்றோரை கனம் பண்ணுவது நன்மையானது.
and, uh, to commit adultery is evil.
விபச்சாரம் செய்வது தீமையானது.
To keep the Sabbath is good.
ஓய்வு நாளை ஆசரிப்பது நன்மையானது.
The law was like that.
இப்படித்தான் பிரமாணம் இருக்கிறது.
Big list of evil things, big list of good things.
தீமையான காரியங்களை அடங்கிய ஒரு பெரிய பட்டியல், அதே சமயத்தில் நன்மையான காரியங்கள் எவை எவை என்ப-, என்கிற பட்டியல்.
And, and in the whole law, in Exodus, Leviticus, and, uh, all those chap books,
யாத்திராகமம், லேவியராகமம் போன்ற புத்தகங்கள் எல்லாம் இந்த முழு பிரமாணத்தையும் கற்றுக் கொடுக்கிறது.
uh, somebody counted there were six hundred thirteen commandments.
அ-, அறுநூத்தி பதிமூன்று கட்டளைகள் இருக்கிறது என்று ஒருவர் எண்ணியிருக்கிறார்.
Some about three hundred eighty of them was what you have to do, and some two hundred fifty what you have not, should not do.
இருநூத்தி ஐம்பது பிரமாணங்கள் நீ எதை செய்யக்கூடாது என்பதை பொறுத்தும் மீதியுள்ளவைகள் எவைகளை செய்ய வேண்டும் என்பதை பொறுத்தும் இருக்கக்கூடிய பிரமாணங்கள்.
So it was a big list of what you must do, what you must not do.
ஆகவே நீ எதை செய்ய வேண்டும், நீ எதை செய்யக்கூடாது என்கிற நீண்ட பட்டியல்.
This is good, this is evil, this is good, this is evil.
இது நன்மை, இது தீமை, இது நன்மை, இது தீமை.
Now there are many churches also that keep their people like that.
அநேக சபைகளிலும் தங்களுடைய மக்களை அப்படி வைத்திருக்கிறார்கள்.
This is good, this is evil, you mustn't do this, you must do this, you must not do this, you must do this.
இதை நீ செய்ய வேண்டும், இதை நீ செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இதை செய்ய வேண்டும் என்ற பிரமாணங்கள்.
That is all. It brings death.
இவைகளெல்லாம் மரணத்தை தான் கொண்டு வருகிறது.
It is living under the law.
இது பிரமாணத்தின் கீழாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை.
That is good for those who don't have the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவர் இல்லாதவர்களுக்கு வேண்டுமானால் அது நன்மை பயக்கும்.
And the law will never bring life.
பிரமாணமானது ஒரு காலம் ஜீவனை கொண்டு வராது.
It will only make you look nice on the outside.
வெளிப்பிரகாரமாக நல்லவர்களைப் போல அது காட்சியளிக்க வைக்கும்.
And there are many churches that do that.
அநேக சபைகளிலே இப்படி செய்கிறார்கள்.
They have all types of rules on, you know, some churches the women must wear long sleeve blouses.
இப்படிப்பட்ட சில பிரமாணங்களை வைத்திருக்கிறார்கள். ஒரு சபையிலே அஹ், ஸ்திரீகள் நீண்ட அஹ், பிளவுஸ் அணிய வேண்டும், வெள்ளை அணி அணி அஹ், பிளவுஸ் அணிய வேண்டும்.
And you must wear white, white when you come to Sunday service.
ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வரும்பொழுது வெள்ளை ஆடை உடுத்திக் கொண்டு வர வேண்டும்.
And you must not wear any ornaments.
எந்த நகையும் போடக்கூடாது.
And all, when you see such sisters sitting, oh, you think they are such a holy people here.
அப்படிப்பட்ட சகோதரர்கள் உட்கார்ந்திருக்கும் பொழுது இவர்களைப் போல பரிசுத்தவான்கள் பரிசுத்தவாட்டிகள் உண்டோ என்று சந்தேகப்படும் அளவுக்கு உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள்.
It looks very nice on the outside.
வெளிப்பிரகாரமாக பார்ப்பதற்கு அழகாகத்தான் இருக்கிறது.
But they go home and they gossip and they backbite and they, they criticize, find fault.
வீட்டுக்கு போகிறார்கள், புறங்கூறுகிறார்கள், கோள் சொல்கிறார்கள், குறை சொல்கிறார்கள், சண்டை போடுகிறார்கள்.
Their inside is a filthy cup.
அங்கே உள்ளே பார்க்கும் பொழுது அசுத்தமான ஒரு பாத்திரம்.
They are like graves that look nice on the outside, but inside full of dead men's bones.
வெளியே பார்க்கும் பொழுது அழகான கல்லறை, உள்ளே பார்க்கும் பொழுது நாற்றம் எடுக்கக்கூடிய மரித்த எலும்புகள்.
These are the type of Pharisees and Pharisaical teaching that Jesus was against.
இவ்விதமான பரிசேயர்களுக்கும் பரிசேயத்தன போதனைகளுக்கும் தான் இயேசு எதிராக இருந்தார்.
What was he against?
எதற்கு இயேசு எதிராக இருந்தார்?
Cleaning the outside of the cup without cleaning the inside.
பாத்திரத்தின் உட்புறத்தை சுத்தமாக்காமல் வெளிப்புறம் மட்டுமே கழுவிக்கொண்டே சுத்தமாக்கிக் கொண்டே இருப்பது.
Getting an opinion from men that you are a holy man, holy woman.
நீ ஒரு பரிசுத்தவான், நீ ஒரு பரிசுத்த வாட்டி என்கிறதான ஒரு வெளிப்பிரகாரமான ஒரு அபிப்பிராயத்தை மக்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வது.
And it is possible that many of us also are like that.
நம்மிலே அநேகரும் கூட அப்படி இருப்பதற்கு ஒரு சாத்தியம் உண்டு.
You're so worried about what do other people think about me.
மற்றவர்கள் என்னை குறித்து என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதிலேயே அதிக அக்கறை, கவலை.
And we try to make everything look nice on the outside.
வெளியே பார்ப்பதற்கு எல்லாம் நன்றாக நேர்த்தியாக இருப்பதற்கு அதிக கவனம் உள்ளவர்களாக இருக்கிறோம்.
You know, when you s-, tell your daughter,
மகளை பார்த்து சொல்கிறீர்கள்,
if you dress like that, what will people in the church say?
நீ இப்படி ட்ரெஸ் அணிந்தால் சபையில் உள்ளவர்கள் என்ன சொல்லுவார்கள்?
Ha, you are a first-class Pharisee, father or mother.
அப்படி நீங்கள் சொல்லுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் முதல் தரமான பரிசேய தகப்பன், பரிசேய தாய்.
You want your daughter to dress in a particular way for your honor.
உன்னுடைய கனத்துக்காக உன்னுடைய பிள்ளை இப்படிப்பட்ட ஆடை அணிய வேண்டும் என்று நீ விரும்புகிறாய்.
Why are you worried what people in the church say?
சபையிலே உள்ளவர்கள் என்ன சொல்வார் என்பதை குறித்து நீ ஏன் கவலைப்படுகிறாய்?
What you should tell your daughter is, what will Jesus say?
இயேசு என்ன சொல்லுவார் என்பதை குறித்து தான் நீ உன் மகளுக்கு சொல்ல வேண்டும்.
But that is not what you tell her.
ஆனால் நீ அதை சொல்லுவதில்லை.
You tell your son, if you behave like that, what will people in the church say?
மகனே, இப்படி நடந்து கொண்டால் சபையில் உள்ளவர்கள் என்ன சொல்லுவார்கள்?
I'm an elder brother, what will they think about me?
நான் ஒரு மூப்பர், என்னை குறித்து என்ன எண்ணுவார்கள் நீ இப்படி வந்தால்?
You're a Pharisee.
நீ ஒரு பரிசேயன், உனக்கு விருப்பமெல்லாம் உன்னுடைய கனம்தான்.
You're interested only in your honor.
We must only be interested in telling our children what will God think about it.
தேவன் அதை குறித்து என்ன சிந்திப்பார், என்ன எண்ணுவார் என்பதை மட்டுமே நாம் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும்.
That is why I don't make rules in our church.
ஆகவேதான் நம்முடைய சபைகளிலே நாங்கள் பிரமாணங்களை ஏற்படுத்துவதில்லை, விதிமுறைகளை வைப்பதில்லை.
I don't, I don't even tell people you should not have a television in your home.
உன்னுடைய வீட்டிலே டிவி வைக்கக்கூடாது என்பதையும் நான் சொல்லுவதில்லை.
I don't tell sisters what type of dress they should wear.
சகோதரிகள் எந்த விதமான ஆடையை உடுத்த வேண்டும் என்றும் நான் சொல்லுவதில்லை.
I say, you must be modest, otherwise you will be tempting other people. That is not good.
தகுதியான வஸ்திரத்தோடு வர வேண்டும். ஆபாசமாக ஆடை அணிந்து வந்தால் மற்றவர்களை நீங்கள் சோதித்துக் கொண்டிருப்பீர்கள்.
I remember one sister asked me in, in Bangalore, uh, Brother Zac, can you tell me how I should dress?
பெங்களூரிலே ஒரு சகோதரி என்னை வந்து கேட்டார்கள், சகோதரர் ஜாக் அவர்களை நான் எப்படி ஆடை அணிய வேண்டும் என்று என்னை கேட்டார்கள்.
Young sister, young sister, young sister.
ஒரு வாலிப சகோதரி,
I said, I'm not gonna give you any rules whether you should wear churidar or sari or anything or Western dress. I'm not gonna tell you.
நீ சுடிதார் அணிய வேண்டுமா அல்லது புடவை அணிய வேண்டுமா அல்லது மேலை நாட்டிலே போல ஜீன்ஸ் அணிய வேண்டுமா என்றெல்லாம் நான் சொல்லுவதில்லை.
No, that's not my rule, my business.
அது என்னுடைய வேலை அல்ல.
I'm not a tailor.
நான் ஒரு டெய்லர் அல்ல, நான் தேவனுடைய ஊழியர்.
I'm a servant of God. So I will tell you how you should dress.
ஆகவே நீ எப்படி ஆடை அணிய வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லுகிறேன்.
If Jesus is living in the next street
அடுத்த தெருவில் இயேசு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று வைத்துக்கொள்.
and one day he gives you a phone call,
ஒரு நாளிலே ஒரு போன் பண்ணுகிறார்,
please come to my house.
என்னுடைய வீட்டுக்கு வா என்று சொல்கிறார்.
This is Jesus.
இயேசு பேசுகிறது யார்?
Please come to my house.
இயேசு. என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவர்.
I want to go for a walk with you in the marketplace.
சந்தைக்கு நாம் ரெண்டு பேரும் போக வேண்டும் என்று சொல்கிறார்.
How will you dress?
எப்படி ஆடை அணிவீர்கள்?
Ah, dress like that every day. That's all.
அதுபோல ஒவ்வொரு நாளும் ஆடை அணிய வேண்டும் என்று சொல்கிறேன்.
Simple.
மிகவும் எளிது.
Did I tell her what is the length of your churidar should be or, uh, how much the back cut in your blouse should be? That is not my, I'm not a tailor.
சுடிதாருடைய நீளம் எவ்வளவு இருக்க வேண்டும், எத்தனை இன்ச்சு இருக்க வேண்டும், பின்னாடி வரக்கூடிய முதுகிலே முதுகிலே வரக்கூடிய அந்த வளைவு எவ்வளவு பெரிதா இருக்க வேண்டும் எல்லாம் சொல்வதற்கு நான் டெய்லர் அல்ல.
I say, if you can dress like that to go and meet Jesus, dress like that.
நீங்கள் இயேசுவை இப்படிப்பட்ட ஆடையை அணிந்து இயேசுவை பார்க்க முடியும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஆடை அணியுங்கள்.
But if your conscience tells you, oh, I can't go and dress like that when I'm walking with Jesus.
இயேசுவோடு கூட நடக்கும் பொழுது நான் இப்படி அணிய ஆடை அணியக்கூடாது என்று உங்கள் மனசாட்சி உங்களை உறுத்தும் என்று சொன்னால் அணிய வேண்டாம்.
That is a simple principle.
இது மிகவும் எளிய ஒரு தாற்பயம்.
It's a principle of life, not a rule about dress like this, dress like that.
இது ஜீவனுக்குரிய தத்துவம். இது போலதான் அணிய வேண்டும், இது போல அணியக்கூடாது என்கிறதான விதிமுறைகள் அல்ல.
Um, when you understand that principle in everything in life,
வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலேயும் இந்த தாற்பயத்தை, கோட்பாட்டை புரிந்து கொண்டீர்களானால்,
you know, some parents tell their daughters, now when you go to church, you must dress very modestly.
சில பெற்றோர் பிள்ளைகளுக்கு என்ன சொல்றார்கள் தெரியுமா? மகளே, சபைக்கு போகும்போது நல்ல தகுதியான வஸ்திரம் அணிந்து கொண்டு கூட்டங்களுக்கு போக வேண்டும்.
Yeah, when you, when you go to work and all, okay, you dress as you like.
வேலைக்கு போகும்பொழுது உனக்கு விரும்பினபடி நீ ஆடை அணிந்து செல்.
So what does that mean?
இது என்ன பொருள்?
That when you go to work, it doesn't matter whether Jesus is with you or not.
நீ வேலைக்கு போகும்பொழுது இயேசுவோடு கூட இருக்கிறாரா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் கவலை இல்லை.
You don't want Jesus with you when you go to work?
நீங்கள் வேலைக்கு போகும்பொழுது உங்களோடு கூட இயேசு வர வேண்டாமா?
See, we want Jesus to go with us everywhere.
எல்லா இட போகிற எல்லா இடங்களிலேயுமே இயேசு நம்மோடு கூட வர வேண்டும் என்று விரும்புகிறோம்.
People ask me, can I watch this television program? Can I watch that television program?
இந்த டிவி நிகழ்ச்சியை பார்க்கலாமா, அந்த டிவி நிகழ்ச்சியை பார்க்கலாமா,
Can I watch this movie?
இந்த மூவி இந்த மூவியை பார்க்கலாம், இந்த serial பார்க்கலாமா?
I say, just imagine Jesus is sitting next to you
உனக்கு அருகாமையிலே இயேசு உட்கார்ந்திருக்கிறார் என்று எண்ணி பாருங்கள்.
and you're watching this program.
அவரோடு கூட சேர்ந்து இந்த சீரியலை பார்க்கிறீர்கள்.
Can you tell Jesus, ah, Lord, you must watch this program.
இயேசுவை பார்த்து சொல்ல முடியுமா,
This is really good.
ஆண்டவரே இந்த நிகழ்ச்சி ரொம்ப நல்ல நிகழ்ச்சி, இதை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்று இயேசுவை பார்த்து சொல்ல முடியுமா?
And he says, okay, I'll watch with you.
சரி, நான் பார்க்கிறேன் என்று இயேசு சொல்ல முடியுமா?
But if he's going to get up and say, you watch it, I'm not sitting here.
நான் பார்க்க போவதில்லை, நீ வேண்டுமானால் உட்கார்ந்து பார்த்துக் கொள் என்று சொல்லி இயேசு எழுந்து போகிறவராயிருந்தால், இயேசு இல்லாதபடி நீ ஒன்றை செய்ய வேண்டுமா?
You want to be without Jesus? You know, many things in our life we do without Jesus.
உங்களுக்கு தெரியுமா, நம்முடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களை இயேசு இல்லாமல் தனியாக செய்கிறோம்.
We are afraid of men.
நாம் மனிதர்களுக்கு தான் பயப்படுகிறோம்.
For example, if a brother from the church is in your house,
உதாரணமாக சபையில் இருக்கக்கூடிய சகோதரர் உங்கள் வீட்டில் இருக்கிறார்,
uh, come to visit you,
உங்களை சந்திக்க முடியாத உங்கள் குடும்பத்திற்கு வந்திருக்கிறார்.
will you and your wife have a fight with each other in front of them?
அவருக்கு முன்பதாக நீங்களும் உங்கள் மனைவியும் சண்டை போடுவீர்களா?
In front of him? Even if he's a young brother?
ஒரு வாலிப சகோதரன் வந்திருந்தாலும் சண்டை போடுவீர்களா?
No.
இல்லை.
But after he goes, ah, now we can start the fight.
அவர் போன உடனே இப்பொழுது சண்டை போட ஆரம்பித்து விடலாம்.
Why?
ஏன்?
Ah, now only Jesus is here. Who's bothered about him?
இப்பொழுது இயேசு மட்டும்தான் இருக்கிறார், அவரை பற்றி யாருக்கு கவலை?
But before that, this young brother was here. We should not.
ஆனா இதற்கு முன்பாக வாலிப சகோதரன் வந்து விட்டார், அவருக்கு முன்பாக சண்டை போடக்கூடாது.
You see how we are living without Jesus. We think Jesus is in the house. He's not there.
இயேசு நம்முடைய வீட்டில் இருக்கிறார் என்று எண்ணுகிறோம், இயேசு அங்கே இல்லை.
We are living by rules.
நாம் பிரமாணங்களின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
We must develop the habit of living in the presence of Jesus.
இயேசுனுடைய சமூகத்திலே பிரசன்னத்திலே வாழக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
The tree of life is Jesus Christ through his Holy Spirit.
ஜீவ விருட்சம் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் மூலமா- மூலமாக நம்மிடத்திலே
We can say the tree of knowledge is old covenant and the tree of life is a new covenant life.
நன்மை தீமை அறியத்தக்கதான அந்த விருட்சமானது பழைய உடன்படிக்கை என்று சொல்லலாம், ஜீவ விருட்சமானது புது உடன்படிக்கை என்று சொல்லலாம்.
And, and to live in this with the tree of life means I'm living with Jesus in me.
இந்த ஜீவ விருட்சத்தோடு கூட வாழ்வது என்பது இயேசு என்னோடு கூட இருந்து நான் வாழ்க்கை வாழுகிறதற்கு ஒப்பாகும்.
I cannot, I cannot read a book which Jesus cannot read with me.
என்னோடு கூட சேர்ந்து இயேசு இந்த புத்தகத்தை வாசிக்காவிட்டால் அந்த புத்தகத்தை நான் வாசிக்க முடியாது.
I cannot watch anything on the computer because Jesus is with Jesus cannot watch with me.
என்னோடு கூட இயேசுவும் சேர்ந்து இந்த கம்ப்யூட்டரில் உள்ள காரியங்களை பார்க்க முடியாவிட்டால் நான் அதை பார்க்க மாட்டேன்.
Nothing. I don't want to read anything on the computer or see any picture on the computer where Jesus cannot sit and watch with me.
இயேசு என்னோடு கூட உட்கார்ந்து நான் ஒரு வாசகத்தை கம்ப்யூட்டரில் வாசிக்க முடியாது என்று சொன்னால், ஒரு காட்சியை பார்க்க முடியாது என்று சொன்னால் நான் பார்க்க மாட்டேன்.
I don't, I don't want to watch any T V program if Jesus cannot watch with me.
என்னோடு கூட சேர்ந்து இயேசுவும் அந்த டிவி நிகழ்ச்சியை பார்க்க முடியவில்லை என்று சொன்னால் நான் அதை பார்க்க மாட்டேன்.
When I go to office, I want to have Jesus with me. I don't want to say anything or sign any statement which Jesus cannot watch and see me doing.
நான் வேலை ஸ்தலத்துக்கு போகும்பொழுது என்னோடு கூட சேர்ந்து இயேசுவும் ஒரு வாசகத்துக்கு கையெழுத்து போட முடியவில்லை என்று சொன்னால் நான் போட மாட்டேன்.
When you live like that, you don't need any rules.
இதுபோல நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பிரமாணங்களே விதிமுறைகளே தேவையில்லை.
Because you got life, you got Jesus Christ.
உங்களுக்கு ஜீவன் இருக்கிறது, உங்களுக்கு இயேசு கிறிஸ்து இருக்கிறார்.
That is new covenant.
இதுதான் புது உடன்படிக்கை.
You don't have these six hundred thirteen commandments like in the Old Testament.
பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய அறுநூத்தி பதிமூன்று கட்டளைகள் உங்களுக்கு தேவையில்லை.
So many churches are living under old covenant rules and regulations.
an-, அநேக சபைகள் பழைய ஏற்பாட்டின் காலத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பிரமாணங்கள் விதிமுறைகளோடு கூட.
You must pay your tithe, you must speak in tongues.
நீ தசமபாகம் கொடுக்க வேண்டும், நீ அந்நிய பாஷை பேச வேண்டும்.
God does not force us to do anything.
தேவன் நம்மை எதையும் செய்ய கட்டாயப்படுத்துகிறவர், நிர்பந்திக்கிறவர் அல்ல.
Everything we do joyfully.
எது செய்தாலும் நாம் உற்சாகமாய் சந்தோஷத்தோடு செய்ய வேண்டும்.
Everything, because we do it in the presence of the Lord.
ஒவ்வொன்றையும் நாம் தேவனுடைய சமூகத்திலிருந்து செய்ய வேண்டும்.
So after sin came into the world, we read here in Genesis chapter three
பாவம் உலகத்திலே பிரவேசித்த பிறகு ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம்.
that God put in verse twenty-four a flaming sword of fire going round in every direction to guard the tree of life.
ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே பார்க்கிறோம். ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஆண்டவர் சுடரொளி பட்டயத்தை வைத்திருக்கிறார். அது எல்லா இடங்களிலேயும் எல்லா திசைகளிலும் வீசிக்கொண்டே இருக்கும்.
In front of the tree of life, there is a sword and a fire.
ஜீவ விருட்சத்துக்கு முன்பதாக அங்கே ஒரு பட்டயம் இருக்கிறது, அங்கே ஒரு அக்கினி இருக்கிறது.
All directions.
எல்லா திசைகளிலுமே
Whichever way you come, there's a sword and a fire.
எந்த திசையிலே நீங்கள் அங்கே உள்ளே வந்தாலும் அங்கே ஒரு அக்கினி இருக்கிறது, அங்கே ஒரு பட்டயம் இருக்கிறது.
You cannot reach the tree of life without a sword and a fire.
ஒரு அக்கினி இல்லாதபடிக்கு, பட்டயம் இல்லாதபடிக்கு ஜீவ விருட்சத்துக்கு வர முடியாது.
And I'll tell you what the sword symbolizes.
இங்கே உள்ள அந்த பட்டயம் எதை குறிக்கிறது என்று சொல்லுகிறேன்.
The sword symbolizes the cross where you have to die every day.
ஒவ்வொரு நாளும் நீங்கள் மரிக்கக்கூடிய அந்த சிலுவையைத்தான் இந்த பட்டயம் குறிக்கிறது.
And the fire symbolizes the Holy Spirit.
அந்த அக்கினியானது பரிசுத்த ஆவியை குறிக்கிறது.
John the Baptist said, Jesus will baptize you in the Holy Spirit and fire.
இயேசு உங்களை பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் பண்ணுவார் என்று யோவான் ஸ்நானகன் சொன்னார்.
So that is what, that is how I come to the tree of life.
எப்படித்தான் நான் ஜீவ விருட்சத்துக்கு வர முடியும்?
That tree of life is Jesus Christ.
அந்த ஜீவ விருட்சமானது இயேசு கிறிஸ்து.
And the Holy Spirit leads me to that tree of life.
பரிசுத்த ஆவியானவர் இந்த ஜீவ விருட்சத்துக்கு என்னை நடத்துகிறார்.
And I ha- if I take up the cross every day, and I'm filled with the Holy Spirit every day,
ஒவ்வொரு நாளும் நான் சிலுவை சுமந்தால், ஒவ்வொரு நாளும் ஆவியினாலே நிரப்பப்பட்டிருந்தால்,
I can live in the tree of life every single day.
நான் ஒவ்வொரு நாளிலேயுமே இந்த ஜீவ விருட்சத்திலே நான் வாழ முடியும்.
I don't need any rules then.
அங்கே எனக்கு எந்த விதிமுறைகளும் தேவையில்லை.
You don't need any rules in your life when you're led by the Holy Spirit.
நீங்கள் பரிசுத்த ஆவியானவர்களை சந்திக்கப்பட்டிருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதிமுறைகளும் தேவையில்லை.
You see, it says in Galatians in chapter five,
கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், பதினெட்டாம் வசனம்.
in verse eighteen, If you're led by the Holy Spirit, you're not under the law.
நீங்கள் ஆவியினாலே நடத்தப்பட்டால் நீங்கள் பிரமாணத்துக்கு கீழாக இல்லை.
That, that is like saying if you allow the Holy Spirit to lead you, you don't need any rules.
பரிசுத்த ஆவியானவரை உங்களை வழிநடத்த நீங்கள் ஒப்புக் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு எந்த விதிமுறைகளும் தேவையில்லை என்பதற்கு ஒப்பாக இருக்கிறது இந்த வசனம்.
So this God wants to dwell in a house which is on fire, like the burning bush.
அங்கே எரிகிற முச்செடியைப் போல அக்கினி இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே தேவன் வாசம் பண்ண விரும்புகிறார். அப்படிப்பட்ட குடும்பத்திலே இதுபோல ஒரு ஆ, வீட்டை கட்ட விரும்புகிறார்.
He wants to build a house like that. Your life must be like that, your home must be like that, and your church must be like that.
உங்களுடைய வாழ்க்கை அப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய குடும்பம் அப்படி இருக்க வேண்டும், உங்கள் சபை அப்படி இருக்க வேண்டும்.